ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஐந்திணை குடும்பத்துக்கு. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொழுக்கட்டை ஒன்று செஞ்சு காட்ட போகிறோம். இந்த கொழுக்கட்டைக்கு பேர் நீர் கொழுக்கட்டை. வாங்க அந்த கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சரிசி மாவு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு சொம்பு.
இரு இரு கரைச்சிக்கிறேன்.
பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி வந்துடும், நல்லா கட்டியாக வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கட்டியாக வந்ததுக்கப்புறம் இறக்கி ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு பேன் அடுப்பில் வச்சு அந்த பேன் நல்லா காஞ்சதும் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம்.
மாதிரி.
இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 4-5 வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வரமிளகா போட்டதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு உளுந்து போட்டுக்கலாம்.
போட்டு கறி.
இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ அடுத்து வெங்காயம் ஒரு 2-3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்னதாக, அதையும் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம்.
இப்போ இது வந்து வதங்கிறதுக்கு லேசாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயமும் நம்ம வதக்குனதையும் ஆற வச்சிடலாம். இங்கிட்டு பக்கத்தில் மாவையும் ஆற வச்சுருக்கோம், ரெண்டுமே ஆறட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஆற வச்ச வெங்காயத்தையும் இதில் ஒன்றா போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். கிண்டி எடுத்துகிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா குழப்பியாச்சு, எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வந்து இட்லி தட்டில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு காட்டுறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருண்டை கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி சட்டில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இட்லி சட்டியை மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக கொழுக்கட்டை வந்துருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.